விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு பத்தரை ஏக்கருங்க. அந்த பத்தரை ஏக்கராக்கிட்ட வந்து தனி கிணறு, கிணத்துல தண்ணி இருக்குது. சர்வீஸு தனி சர்வீஸு, தனி கிணறு, தனி போரு. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் தோப்பு தான், வாழைத்தோப்பு. இந்த கிணத்துக்கு வந்துட்டு போகிறது தனி தடம். இந்த தடம், இந்த கிணறு எல்லாமே இந்த காட்டுக்கு சார்ந்தது. ஆனால் கொஞ்சம் தனியாக வேறு ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி, அது தனியாக இவங்களுக்கு சேர்ந்ததாக தனிப்பட்ட முறையில். அதில் கூட்டெல்லாம் எதுவும் கிடையாது. பாருங்க, இந்த கம்பி வேலியிலிருந்து அந்த தென்னை மரம் கடைசி வரைக்கும் பாதி அளவுக்கு வந்து ஒரு ஒரு மூணு நாலு ஏக்கரா அளவுக்கு அளவுக்கு வந்து தென்னந்தோப்பு தான். கொஞ்சம் பராமரிப்பு சரியில்லை, விவசாயம் பண்ணாது போட்டாங்க. குபேர மூலை நல்லா நீளமாக அதிகமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா குபேர மூலை இழுத்த மாதிரி வருது வாஸ்துப்படி, அது ஒன்றும் தப்பு வராது. காடு நல்லா இருக்குதுங்க. காடு நல்ல மண் தான், இந்த களிமண்ணோடு சேர்ந்தது. பக்கத்தில் எல்லாமே தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்க, பக்கத்தில் இதுக்கு இதனோட எல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த தோப்புக்கு தோட்டத்துக்கு தெற்கோட்டு போலி இதுதாங்க. இந்த கம்பி வேலியோட நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பக்கத்து தோப்பு. பக்கத்து தோப்பில் தென்னை மரமெல்லாம் நல்லா தான் இருக்குது, காய்ப்பு மரம் தான் எல்லாமே. இப்போ நான் பார்க்க பார்க்க வந்த தோட்டத்தை பார்ப்போம். இதில் அந்த பக்கம் வாயு மூலை சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காட்டுக்கு வடக்கு திசையில் கொஞ்சம் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருதுங்க. இந்த குபேர மூலையிலேருந்து ஒரே நேர் வருது. அந்த பக்கம் அதாவது இது காட்டுக்கு தெற்கு சைடில் இருக்கிற புலி வந்து ஒரே நேராக வந்துடுது, எந்த கிராஸும் இல்லாமல்.
கொஞ்சம் தென்னை மரமெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இல்லை கொஞ்சம் வாடி போச்சு. இந்த பக்கமெல்லாம் சச்சத்திரமாக அப்படியே வந்துடுது காட்டுக்கு பாதி அளவுக்கு. மீதி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருதுங்க. வாயு மூலையும் கட்டாகுது, அப்புறம் வந்து ஜல மூலையும் கட்டாகுது. இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்டெப்பில் அக்னி மூலையும் கட்டாகுது. காடு பரப்பளவு வந்து நல்லா ஜாஸ்தியாக ஒரு பத்தரை ஏக்கரை வருது. பாருங்க காடினோட வியூ பார்க்குறீங்க. இந்த காட்டுக்கு தடம் வந்து பத்து பதினாறு அடி மண்ணு தடம். இப்போ இருக்கிற கண்டிஷனில் பதினாறு அடி மண்ணு தடங்க. அந்த பதினாறு அடி மண்ணு தடத்தொட்டியே வந்து தடத்துக்கு தெற்கு சைடில் வந்து பக்கத்து காட்டுக்காரரு தடம் வேணால் தராராமா. ஒரு சென்ட்டு வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாராமா. வேணுன்னா வாங்கிக்கலாம், முப்பது அடி கூட போட்டுக்கலாம். அது எவ்வளோ தூரம்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி அல்லது இரநூறு அடிக்கு தார் ரோட்டுக்கும் இந்த காட்டுக்கும். நம்மளுக்கு தடம் பதினாறு அடி பத்தாது அப்படின்னா இன்னொரு பன்னெண்டு அடி சேர்த்து வாங்குறோம் அப்படின்னா அந்த நூற்றி ஐம்பது அடியோ அல்லது இரநூறு அடியோ அதுக்கு வந்து பன்னெண்டு அடிக்கு எத்தனை சென்ட் வருதோ அத்தனை சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வீதம் கேட்குறாரு. அதை நாம் பேசிக்கலாம். அது ரா இழப்பு வாங்குறேன்னு பார்க்காதீங்க. ஒரு நாலஞ்சு நாள் உடம்பு சரியில்லை, அதனால் இன்றைக்கி தான் ஃபீல்டுக்கு வந்துக்கிறேன். கொஞ்சம் மண்ணுமே பார்த்திங்கன்னா ஓட மண் மாதிரியும் இருக்குது, களிமண் மாதிரியும் இருக்குது, வண்டல் மண் மாதிரியும் இருக்குது, கரிசல் மண் மாதிரியும் இருக்குது. மொத்தத்தில் செம்மண் இல்லை. காடு பரப்பளவும் நல்லா இருக்குது. குபேர மூலை சைடெலாம் தென்னந்தோப்பு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. எந்த மூலையும் கட்டாக அந்த பக்கத்து மூலையெல்லாம் கட்டாகலை. மறுபடியும் அங்கேருந்து வந்து அந்த வாயு மூலையில் ஸ்டெப் ஒரு ஸ்டெப் விழுந்து அந்த வாழைக்காடு இதில் வந்து ஒரு ஸ்டெப் விழுந்து மறுபடியும் கம்பி வேலி ஒரு நேராக போய் மறுபடியும் ஜலமூலை சைடில் ஒரு ஸ்டெப் வருது. இந்த கம்பி வேலி ஒழுக்கத்துக்கு போய் அப்புறம் அப்படியே நேராக அந்த வீடெல்லாம் தெரியுது பாருங்க, அந்த வீட்டு வரைக்கும் போயிடுது.
கொஞ்சம் ப பராமரிப்பு பண்ணோன்னு நல்லா எடுத்து வேலை செய்யணும். விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்போ இந்த காடு வா பா ஐடியா இருந்துச்சுன்னா நேரில் வாங்க, பேசி பார்க்கலாம். ரேட்டு எதாவது குறைச்சி பேசி வாய்ப்பு இருக்குதான்னு பார்ப்போம். மேற்கொண்டு எடுத்து செய்கிறதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு, அந்த வாய் மூலை பகுதியில் அங்கேயும் ஒரு ஸ்டெப்பு, மறுபடியும் இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு. இந்த வாழைக்காடு அங்கேருந்து வந்து மறுபடியும் கொஞ்சம் அகலம்பாகி இந்த வாழைக்காடு ஒழுக்கத்துக்கு அந்த கம்பி வேலி அப்படியே நேராக போகுது. பாருங்க மண் பாருங்க, மேலே பார்த்தா ஓடை மண் மாதிரி தெரியுது. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் மண் மாதிரி தெரியுது. ஆனால் இங்கே இந்த ஏரியா எல்லாமே அதே மண் தான். வாழையெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. எல்லா பக்கமே வாழை புது வாழை நல்லா இருக்குது. தென்னந்தோப்புமே எல்லாம் நல்லா இருக்குது. விவசாயமெல்லாம் நல்லா தான் வருது. இவங்களும் வந்து இந்த பக்கம் தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறாங்க ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில், இந்த பண்ணாரி அம்மன் காலேஜிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில், அவ்வளோ ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான் வரும். அது இருக்குது. கட் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு அடிக்கு பதினாறு அடி தடம் மண் தடத்தில் இருக்குது. அதனால் பாருங்கள், பெரிய அளவில் ஒரு பத்து ஏக்கரா தோப்பு பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா பாருங்கள், வாங்க நேரில் வாங்க. பாரு பக்கத்துலேயே அதே மண் தான். அங்கேயும் பாருங்கள் தென்னம்பிள்ளை வச்சு நல்லா நீட்டாக பராமரிச்சுருக்கிறாங்க. மரமெல்லாம் நல்லா இருக்குது, செழிப்பாக இருக்குது. அதே மாதிரி இதையும் பண்ணலாங்க, பண்ணாமையெல்லாம் ஒன்றும் இல்லை. வாங்க, இருக்கிற கண்டிஷனில் ரேட்டை குறைச்சி கேட்டு பார்ப்போம். உங்களுடைய ரேட்டுக்கு அமைஞ்சதுன்னா பார்க்கலாம். பாருங்கள், தோப்பு தான் பார்க்குறீங்க, பக்கத்து தோப்பு. பக்கத்து தோப்பு எதுக்கு காட்டுறேன்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு, இதுவும் அதுவும் ஒன்றே தான் மண். அதனால் வந்து பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும், அதுக்காகத்தான் காட்டுறேன். வேறு என்ன, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. கோவப்பழம் சாப்பிட்றீங்களா? பாருங்க, தண்ணி சோர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த ஏரியா முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணி பாயுது. அதனால் தண்ணி பிரச்சனையெல்லாம் வராது. கிணறு தனி கிணறு, தனி போரு, தனி சர்வீஸு, தனி பிரச்சனை இல்லை. தடம் பார்த்திங்கன்னா முப்பது அடி வேணும்னா விலை போட்டு வாங்கிக்கலாம். ஒரு அதாவது இப்போ இருக்கிறது பதினாறு அடின்னா இன்னொரு பதினாலு அடி நம்ம விலை போட்டு வாங்கிக்கலாம். வேறு பக்கத்து தோப்பு முழுசுமே.